மானமிக்க தமிழ் மக்களே, வீரமிக்க திராவிட இளைஞர்களே, இன்று ஜூலை 18 நம் தாய் தமிழ் மண்ணுக்கு தமிழ்நாடு என பெயர் சூட்டப்பட்ட பொன்னாள். நம் தமிழ்நாட்டின் உரிமைகளை நிலைநாட்டவும் பாதுகாக்கவும் திமுக என்றும் காவலரணாக நிற்கும் என உலகிற்கு உணர்த்திய நாள். மொழி உரிமைகளுக்கும் மாநில உரிமைகளுக்கும் நாம் இட்ட அடித்தளத்தை சரியாக பயன்படுத்தி தம்பி ஸ்டாலின் அவர்கள் அநீதியான தொகுதி மறுவரையறை, நீட் போன்றவற்றை எதிர்த்து இந்தி திணிப்பை தகர்த்து தாய் தமிழ்நாட்டை காத்து வருகிறார். நம் இன பகைவர்களிடமிருந்து நம் தமிழ்நாட்டை காப்பது நம் கடமை. நாம் ஒருமித்து எழ வேண்டிய தருணம் இது. நாம் ஒன்றிணைந்தால் நம்மை எவராலும் வெல்ல முடியாது. இதை உணர்ந்த தம்பி ஸ்டாலின் ஓரணியில் தமிழ்நாடு எனும் புரட்சிகரமான முன்னெடுப்பை செயல்படுத்தி வருகிறார். அதன்படி நமது திராவிட போர்ப்படை வீரர்கள் வீடு வீடாக சென்று தமிழ்நாட்டு மக்களை ஓரணியில் திரட்டும் மகத்தான பணியில் அயராது உழைத்து வருகின்றனர். தமிழ்நாட்டின் மண், மொழி, மானம் காக்க ஓரணியில் தமிழ்நாடு என அணிதிரள்வோம். தாய்க்கூட்டத்தை வெல்வோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.